ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் கண் திருஷ்டி அப்படின்னா என்ன, கண் திருஷ்டியோட அறிகுறிகள் என்னென்ன, அதை எப்படி நம்ம சரி செய்கிறது, இதை பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண் திருஷ்டி அப்படின்றத வந்து கண்ணூறு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா கண்ணேறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து கண் திருஷ்டி அப்படின்றது வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தைங்க. திருஷ்டி அப்படின்றதுக்கு பார்வை, அப்படி இல்லைன்னா கண் அப்படின்றது தாங்க அதோட அர்த்தம். அதனால தான் கண் திருஷ்டி அப்படின்றது தீய பார்வையை குறிக்கிற ஒரு சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மற்றவங்களுடைய பார்வை காரணமாக ஏற்படுற தீங்கை குறிக்குங்க. மற்றவங்களோட பொறாமை அப்படி இல்லைன்னா தீய பார்வையால் ஏற்படுற பாதிப்பு தான் கண் திருஷ்டி. இது மற்றவங்களுடைய எதிர்மறை பார்வையால் நாம் வந்து நோய்வாய்ப்படலாம், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம், அப்படி இல்லைன்னா விரும்பத்தகாத நிகழ்வுகளை நாம் எதிர்கொள்ளலாம் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு நம்ம வீட்டு பெரியவங்க வந்து அடிக்கடி சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போல்லாம் நமக்கு புரிஞ்சிருக்காது. ஆனால் அதை அனுபவிக்கும் போது தாங்க நமக்கு புரியும். கண் திருஷ்டியோட பொதுவான அறிகுறிகள் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதீதமான உடல் சோர்வு, எந்த வேலையுமே செய்ய தோணாதுங்க, படுத்தே கிடக்கலாம் அப்படின்னு தோணும். அது மட்டுமே இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிய பிரச்சனையாக மாறுங்க. நம்மளுடைய கவனம் வந்து செதறும். ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா கவனமாக அந்த வேலையை செத செய்ய மாட்டோம். அதாவது உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஏதாவது கத்தியில் நம்ம வேலை செஞ்சுக்கிருந்தோம் அப்படின்னா நம்ம கத்தி வந்து நம்ம கையில் பட்டு கிழிச்சு ரத்தம் வந்துடும். நம்மளுடைய கவனம் வந்து செதறங்க. அடிக்கடிக்கு கொட்டாவி விட்டுக்கிட்டே இருக்கிறோம். கொட்டாவி விட்டாலே ஒருத்தர் விட்டோம்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த கொட்டாவி அது வந்து ஒரு தொத்து வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிக்கடி கொட்டாவி விடுறது. புதுசாக நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டிருப்போம், அந்த ட்ரெஸ்ஸு ஏதாவது ஒரு வகையில் கிழிஞ்சு போகிறது, இல்லை வந்து அழிக்கவே முடியாத அளவுக்கு கரைப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே தாமதமாக ஆகுதுங்க. அப்படி இல்லைன்னா அந்த காரியம் நடக்காமல் போகிறது. இது எல்லாமே ஒருத்தருக்கு கண் திருஷ்டி இருக்கிறத உணர்த்துற ஒரு அறிகுறிங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன உப்பு சப்பு இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் அடிக்கடி பிரச்சனை வர்றது, அதனால் பிரிஞ்சு போகிறது இதோட முதல் அறிகுறிங்க. எந்த வேலையிலும் மனம் வந்து லைக்காதுங்க. இந்த வேலையை செய்யலாம், அந்த வேலையை செய்யலாம், எதுவுமே தோணாது, படுத்தே கிடக்கலாம் அந்த மாதிரி தோணும். சுப நிகழ்ச்சிகளில் தடை, எந்த ஒரு நல்ல விஷயத்தும் நமக்கு வந்து சரியாக நடக்காதுங்க. நம்ம ரொம்ப ஆசையாக வச்சுருக்கிற ஒரு பொருள் வந்து தொலைஞ்சு போகிறது. வீட்டில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு வந்து சரியில்லாமல் போகிறது, மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறது, குறிப்பாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. எந்த வீட்டில் படுத்த உடனே தூக்கம் வருதோ அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி மட்டும் ஒரு காரணம்னு சொல்லிட முடியாதுங்க. ஃபோனை யூஸ் பண்ணுறதும் ஒரு காரணம், அதுவும் ஒரு விஷயம் இருக்குங்க. அதே போல் வந்து எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு நிறைய வர்றது, இந்த மாதிரி ஆகிடுமோ, அந்த மாதிரி ஆகிடுமோ, வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுமோ, இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக வர்றது, பண வரவு வர்றது தடைப்படுறது, தொழிலில் நஷ்டம் ஏற்படுவது, இது போன்ற அறிகுறிகள் எல்லாமே கண் திருஷ்டியோட அறிகுறிகள் தாங்க. பொதுவாக பெரியவங்களை விட கண் திருஷ்டி வந்து குழந்தைகளை அதிகமாக தாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நல்லா இருக்கிற குழந்தை திடீரென அழ ஆரம்பிச்சிடும், பசி இல்லாமல் இருக்கும். நல்லா விளையாடிட்டு இருக்கிற குழந்தைகள் சோர்ந்து சோர்ந்து போயிடுங்க. பிள்ளைகள் வந்து அடிக்கடிக்கு கீழே விழுந்து அடிப்படுறது, காலில் அடிப்படுறது, கையில் அடிப்படுறது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, இது எல்லாமே கண் திருஷ்டியோட அறிகுறிகள்ங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், இது எல்லாருக்குமே எல்லா வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே. குழந்தைகள் அடிப்படுறது, அழறது, சோர்ந்து போகிறது, பசி இல்லாமல் இருக்கிறது. எப்பயாச்சும் ஒரு தரம் இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாதுங்க, அது யூஸ்வலாக நடக்கிறது. எப்போவுமே அதே மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயந்தாங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி உண்டாகும் திருஷ்டிகளை கழிப்பதற்கு அந்தி சாயம் நேரம், அதாவது சாயந்தர வேளை ரொம்ப உகந்ததுங்க. திருஷ்டி கழிக்கிறவங்க திருஷ்டி சுற்றி கொள்பவரை விட வயசுல மூத்தவங்களா இருக்கணும். நம்மளோட சின்ன வயசா இருக்கிறவங்கள நிற்க வச்சுட்டு வயசுல பெரியவங்க வந்து திருஷ்டி சுற்றி போடணுங்க. திருஷ்டி சுற்றி போகிறதுக்கு உகந்த கிழமைகள் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி கிழமைகளை திருஷ்டி கழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திருஷ்டி கழிக்க வேண்டியவங்க வெறும் தரையில் உட்காராம தரையில் ஏதாவது விரிப்போ அப்படி இல்லைன்னா பாய் விரித்து தான் அமரணுங்க. ஒருத்தருக்கோ அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமும் சுற்றி போடலாம். திருஷ்டி சுற்றி போடுறவங்க கிழக்கு திசை நோக்கி தான் திருஷ்டியை கழிக்கணுங்க. கண் திருஷ்டியோட பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. கண் திருஷ்டியை போக்க கற்பூரத்தை எரிக்கிறது, ஆரத்தி எடுக்கிறது, காலில் வந்து கருப்பு கயிறு கட்டுறது, வியாபார தலங்களில் எலுமிச்சம்பழத்தை நறுக்கி வைக்கிறது, சாம்பிராணி போடுறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிய வழிகள். கற்பூரம் எரிக்கும் போது அதில் வந்து கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பச்சை கற்பூரம், ரெண்டு பிரிஞ்சி இலை வச்சு கற்பூரத்தை எரித்து அதை வீடு ஃபுல்லாக காட்டலாம். அதில் கொஞ்சம் வெண்கடுகு போட்டுக்கிட்டாலும் நம்மளுடைய எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் போகுங்க. அதே போல் வந்து காலில் கருப்பு கயிறு கட்டிக்கிறது. கருப்பு கயிறு கட்டுறது நாம் கட்டிக்காமல் முடிச்சுகள் போட்டு கட்டுவாங்க. ஏழு முடிச்சு, பதினோரு முடிச்சு அப்படின்னு ஒரு ஆஞ்சநேயர் கோவிலில் போயிட்டு கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட பெரியவங்க யாராவது கோயில் அர்ச்சகர் இருந்தால் அவர் கையினால் வாங்கி நம்ம கட்டிக்கிறது. நாமளே கட்டிக்கிறத விட இந்த மாதிரி கட்டிக்கலாங்க.
சாம்பிராணி கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு தரமாவது வீடு ஃபுல்லாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது கண் திருஷ்டியை மட்டும் போக்க போக்காதுங்க, வீட்டில் இருக்கிற கொசு பூச்சி இது எல்லாமே இருந்தாலும் போயிடுங்க. அது மட்டுமே இல்லை, கண் திருஷ்டி பரிகாரங்களாக வீட்டுக்கு வரவங்களுடைய கண்ணில் படுற மாதிரி ஒரு பெரிய இடத்துல ஒரு பாத்திரம், பூ உருளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருளி வச்சு அதில் வந்து பூக்களை மிதக்க விடலாங்க. நில வாசப்படிக்கு மேலே கண் திருஷ்டி கணபதியை நம்ம வைக்கலாம். எல்லார் வீட்லையுமே வந்து கண் திருஷ்டி கணபதியை வந்து வாசலில் ரெண்டு பக்கமாக மாட்டி வச்சுருப்பாங்க. அதே போல் வந்து கிரகலட்சுமி ஃபோட்டோவையும் வாசலில் வைக்கிறதும் நம்மளுடைய கண் திருஷ்டியை போக்குங்க. வீட்டுக்கு வர்றவங்களுடைய பார்வையை திசை திருப்பும் பொருட்டு மீன் தொட்டியை வீட்டில் வைக்கிறதும் கண் திருஷ்டியை போக்குறதுக்கு ஒரு எளிமையான வழிங்க. வீட்டு வாசலில் எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நில வாசலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து டைரெக்டாக வாங்கி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வைக்கிறத விட ஒரு கோவிலுக்கு கொண்டு போய் எலுமிச்சம்பழத்தை அம்மன் பாதத்தில் வச்சுட்டோம், கோவிலுக்கு போக முடியாதுங்க. வீட்டு பூஜை அறையில் இருக்கிற அம்மன் பாதத்தில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை வந்து வாசலில் நில வாசலில் ரெண்டு பக்கம் கட் பண்ணி வைக்கிறதுமே நல்ல பலனை தருங்க. அதே போல் நிறைய வீட்டு வாசப்படியில் இந்த பச்சை மிளகாய், கறி துண்டு, எலுமிச்சம்பழம் இதெல்லாமே கோர்த்து தொங்க விட்டுருக்கிறதா பார்த்துருக்குறேன். பெரும்பாலும் கடைகளை எங்கள் பக்கத்து கடையில் ஒருத்தர் இருக்கிறாருங்க, வாரம் தவறாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்காகவே பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம், கறி துண்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு கம்பியில் கோர்த்து வாசலுக்கு முன்னாடி தொங்க விட்டு வச்சுருப்பாருங்க. வாரம் வாரம் அதை மாற்றிடுவார். அது எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் நீக்கிடும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவருக்கு அதிலலாம் நம்பிக்கை கிடையாதுங்க. அதனால் அவர் செய்ய மாட்டார். வார வாரம் ரெண்டு பக்கம் எலுமிச்சம்பழம் கட் பண்ணி நல்லா வாசலில் வைப்பார், கடை வாசலில் வைப்பார். அதே போல் பச்சை மிளகாயை வந்து தொங்க விடுவாருங்க. அது வந்து கண் திருஷ்டியை போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பரிகாரமாக அவர் சொன்னாருங்க. அதே போல் கற்றாழை செடியை வந்து வாசலுக்கு நேராக கட்டி தொங்க விடலாம். ஆகாய கருடன் கிழங்கு அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் தடவி வீட்டுக்கு வெளியே வாசலில் வந்து கட்டி வைக்கலாம். அதுக்கப்புறம் படிகாரக்கல், அதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அந்த படிகாரக்கல்லையும் வாங்கி நல்ல வாசலில் தொங்க விடலாம். இது எல்லாமே செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் கட்டி தொங்க விடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு முடிச்சு போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்ல வாசலில் கட்டி விடலாம். அதை வந்து அமாவாசை அன்னைக்கு செய்யும்போது இன்னுமே அதிகமான பலன் நமக்கு கிடைக்குங்க. மாதத்துக்கு ஒரு தரம் வரக்கூடிய அமாவாசை தினங்களில் பூசணிக்காய் உடைக்கிறதும் அதீதமான பலனை நமக்கு தருங்க. பூசணிக்காய் உடைக்கிறது, எலுமிச்சம்பழம் உடைக்கிறது, இது வந்து ஒரு பலி கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உயிரை பலி கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பூசணிக்காய் உடைச்சவங்களாம் சின்ன ரெக்வஸ்ட்டு, ஓரமாக எடுத்து வச்சிடுங்க. அப்படியே நடு ரோட்டில் வச்சிடாதீங்க. நிறைய பேர் வந்து அது வழுக்கி விழுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால பூசணிக்காய் உடைச்சாலும் எலுமிச்சம்பழம் உடைச்சாலும் உடைச்சிட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாங்க. அதோட முக்கியமாக எல்லாருமே சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயம், ரொம்ப உடம்பு அசதியாக இருக்குது, ஒரு விளக்கு கூட ஏற்ற முடியல, எழுந்து ஒரு வேலை செய்யலான்னா கூட உடம்பு எந்திரிக்க முடியாத அளவுக்கு சோர்வாக இருக்குது அப்படின்னீங்கன்னா, நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய உடல் அசதி, சோர்வு, கண் திருஷ்டி எல்லாமே நீங்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட். இப்போ சொன்ன எந்த விஷயமே செய்ய முடியலனாலும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து தினமுமே இதை செய்யலாம். வீட்டில் நம்ம எப்பவும் வச்சுருக்கிற கல்லுப்பு, குளிக்கிற தண்ணியில் ஒரு பிடி கல்லுப்பு போட்டு நல்லா உங்கள் கையினாலே கரைச்சிட்டு அந்த தண்ணியில் குளிங்க. முடிஞ்சால் தலைக்கு குளிங்க. முழுசாக குளிக்கிறது அப்படின்னா தலைக்கு குளிக்கிறது தாங்க. இல்லை எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் தலையில் தெளிச்சுக்கோங்க. இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் நீங்கிடுங்க.
ஒரு சில பேருக்கு இந்த கண் திருஷ்டி அப்படின்றது ஒன்று எதுவுமே இல்லை அப்படின்றவங்க, எனக்கு வந்து எங்கள் ஊரில் கிராமத்தில் எங்கள் பாட்டி சொன்ன விஷயம், அதாவது அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு ஒரு பட்டு புடவை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு கழுத்து நிறைய நகை போட்டுக்கிட்டு இந்த தெருவை போய் சுற்றின்னு ஒரு ரவுண்டு வந்தாலே அடுத்த நாள் நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உடம்பு வந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். கண் திருஷ்டி, நம்ம கண்ணுக்குன்னு ஒரு பவர் இருக்குங்க. ஸோ அந்த பவர்னால நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்றதுனால இதை நான் ஃபாலோ பண்ணல. நம்பிக்கை இல்லாதவங்க ஒரு தரம் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றதையும் என்னோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அதுவும் திருஷ்டி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது தாயோட கண்ணாவே இருந்தாலுமே அதுவும் ஒரு திருஷ்டி. சாப்பாடு போட்டுட்டு அதை பார்க்காம இருக்கணும். அவங்களே சா பசிச்சுதுன்னா மறுபடியும் போட்டுப்பாங்க. இதெல்லாம் என்னுடைய பெரியவங்க எனக்கு சொன்ன விஷயங்கள். இது எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.